பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, கருப்பு மிளகு, ஒரு ஸ்பூனு சின்ன ஜீரகம், இந்த சைஸில் 2 துண்டு இஞ்சி, 5 காஞ்ச மிளகாய். ஒரு 2 நிமிஷம் இப்படி நல்லா லேசாக பொன் நிறமாக கொஞ்சம் வறுக்கலாம். 2 நிமிஷம் வறுத்துருச்சு. ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்ட பிறகு ஒரு நிமிஷம் சென்று நம்ம தக்காளி பழமும் தேங்காவும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம், ஒரு கா மூடி தேங்காய், அதையும் அதிலேயே போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக வேணாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம்லேயே தான் இருக்குது. 2 நிமிஷம் வதங்கட்டும். 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. கொத்தமல்லி தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்ந்து அப்படியே அடுப்பை சிம்முலேயே வச்சு நம்ம கொஞ்சம் வதக்கலாம். இது 1 நிமிஷம் வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாது. இந்த அளவு மொதல் ஊற்றின எண்ணெய் தான் இருக்குன்னு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கல் உப்பு இதுலேயே அதை மிக்சி ஜாரில் போட்டேன். கல் உப்பு இதுலேயே போட்டு கொஞ்சம் இந்த புளி கரைச்ச தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். நல்லா ட்ரையாக அரைச்சி வச்சுட்டோம் பாருங்கள். அதே சட்டியை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடு வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூனு கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 செகண்டு வறுத்தா போதும். அப்புறம் இந்த கட் பண்ண பூண்டை இதுலேயே போட்டு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இது வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதிலே போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. அதிலே பெருங்காயம் பொடி போட்டு அதையும் ஒரு செகண்டில் நம்ம வந்து வறுத்துருவோம். வெங்காயம் நல்லா மொருவலாக வதங்கினா தான் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச கலவையை இதிலே ஊற்றுவோம். ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி ஊற்றலாம். கரைச்சி வச்ச மிச்சம் புளி தண்ணி எல்லாத்தையும் அதிலே ஊற்றிருக்கேன். அடுப்பை சிம்முலேயே வச்சு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். 3 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. அருமையான வாடை. 2-3 நாளைக்கு அப்படியே இருக்கும். வெள்ளை ரைஸு இட்லி தோசைக்கு போட்டு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி செஞ்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு அடிக்கடி வீட்டில் பசங்களுக்கு கொடுங்க. முடியெல்லாம் நல்லா கருகருன்னு தலைமுடி வளரும். இதே மாதிரி நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டா. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.